தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தங்கம் வென்று அசத்திய சாத்தூர் மாணவர்கள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகில் உள்ள படந்தால் கிராமத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு ஆறு தங்கம், ஆறு வெள்ளி உள்ளிட்ட பதினான்கு பதக்கங்களை வென்று சாதனை படைத்து திரும்பிய மாணவர்களுக்கு அவர்களது பெற்றோர் சாத்தூர் ரயில் நிலையத்தில் வரவேற்பு கொடுத்தனர். சாத்தூர் அருகே உள்ள படந்தால் கிராமத்தில் சக்கரவியூகம் கராத்தே மற்றும் சிலம்பம் விளையாட்டுக் கலைக்கூடம் சார்பில் பயிற்சி பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களுக்கு கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த பள்ளியில் மாஸ்டர் ஹரிஹர செல்வம் தலைமையிலான பதினான்கு பேர் கொண்ட குழு தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள தேர்வு செய்யப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் இமாச்சல் பிரதேசத்தில் மணாலி பகுதியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் நாடு முழுவதும் உள்ள அந்த பகுதியில் நடைபெற்ற அப்பகுதியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் நாடு முழுவதும் உள்ள இருபத்தி ஓரு மாநிலங்களைச் சேர்ந்த குழுவினர் பங்கு பெற்றனர். தமிழகம் சார்ந்த சாத்தூரில் உள்ள சக்கரவியூகம் கராத்தே மற்றும் சிலம்பம் குழுவினர் பங்கு பெற்று பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட பல மாநில போட்டியாளர்கள் கலந்து கொண்டு வெற்றி பதக்கங்களை பெற்றனர். இதில் குறிப்பிடும்படியாக ஆறு தங்கம், ஆறு வெள்ளி, இரண்டு வெண்கலம் உட்பட பதினான்கு பதக்கங்களை பெற்று சிறந்த குழுவிற்கான சிறப்பு பரிசையும் பெற்று வென்று வந்தது. சாத்தூர் ரயில் நிலையம் வந்து இறங்கிய போது அவர்களது பெற்றோர்கள் ஆர்வத்துடன் வரவேற்று மகிழ்ந்தனர். தமிழகத்தின் சார்பில் பல்வேறு பதக்கங்களை வென்று வந்த சிறுவர்கள் இப்பகுதிக்கு பெருமை சேர்ப்பதாக அவர்களது பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் Harihara Selvan. Seventh dan, sixth dan karate black belt, Chakravyuham karate and Silambam sports association அப்படின்னு சொல்லி படந்தாலில் வச்சு நடத்திக்கிட்டு வரோம். ஒன் இயருக்கு மேலே நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சேர்ந்தவங்க நாங்கள். ஆகஸ்ட் பத்து பதினொன்று பன்னெண்டில் வந்து தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடத்துவதற்கான செலெக்ஷன் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதை வந்து திருநெல்வேலியில் நாங்கள் அதுக்கு ஸ்டேட் அட்டன் பண்ணி கிளியர் பண்ணி இப்போ வந்து டுவெண்ட்டி இருபத்தி ஒரு ஸ்டேட்ஸ்க்கு மேலே அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து சண்டை சண்டை அப்படிங்கிற ஒரு பிரிவுக்காக மட்டும், குமித்தே ஃபைட்டிங்கிற ஒரு பிரிவு பிரிவுக்காக மட்டுமே இந்த குழந்தைகளை நாங்கள் கடந்த மூணு மாதத்துங்களுக்கு மேலே நாங்கள் தயார் செஞ்சு வர்றோம். பதினாலு பேர் இங்கே படந்தாலை சேர்ந்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுக்காக விளையாடுறதுக்காக பதினாலு பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க. அதில் வந்து பதினாலு பேர்த்தில் ஆறு பேர் தங்கமும் ஆறு பேர் வெள்ளியும் மீதி இரண்டு பேர் வந்து வெண்கலமும் வாங்கியிருக்காங்க. சண்டை பயிற்சி மட்டும்தான் எங்களோட பிரிவுலேருந்து ஒரே ஒரு மாணவர் மட்டும் அதே கராத்தே போட்டியில் இருந்த இன்னொரு ஒரு ஈவெண்ட்டான கட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஒரு கேம் அது. அதில் வந்து முதன் முறையாக இந்த கலந்துக்கிட்டு அவர் மொதல் ரவுண்ட்லேயே வந்து தங்கம் ஜெயிச்சிருக்காரு. மூ அடுத்த அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மாநிலங்களுக்கு மேலே இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பஞ்சாப், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், கொல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற எல்லா ஸ்டேட்ல இருந்தும், உத்தரப்பிரதேஷ் எல்லா ஸ்டேட்ல இருந்துமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு குறைந்தது வந்து இரநூறு போட்டியாளர்களுக்கு மேலே இந்த கேட்டகரியில் விளையாடி இருக்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டுக்காக நாங்கள் விளையாடி தமிழ்நாட்டுக்கு வந்து ஓவரால் கப் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
என் பேர் வந்து ஸ்ரீஹரன். நான் எயித்து படிக்கிறேன். எங்கள் நான் படிக்கிற ஸ்கூல் வந்து சக்கரவியூகம் கராத்தே சிலம்பம் அண்டு அசோசியேஷன் நாங்கள் படிக்கிறேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து ஹரிஹர செல்வன். நாங்கள் இந்த போட்டிக்காக மூணு மாதம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ மூணு மாதத்துல அங்கே போய் எல்லோரும் ப்ரைஸ் அடிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஆறு பேர் தங்கமும் ஆறு பேர் சில்வரும் ரெண்டு பேர் வெண்கல பதக்கமும் அடிச்சுட்டு வந்திருக்கோம்.
நீ என்ன?
வந்து ரேவதி.
நான் வந்து படந்தாலில் இருக்கேன். சாத்தூர் பக்கத்தில் சக்கரவியூகம் இதில் வந்து என் பையன் ருத்ரபிரியன் பேர், அங்கே வந்து படிச்சிட்டு இருக்கான். நான் இப்போ லாஸ்ட் இயர் தான் சேர்த்து விட்டேன். நான் சேர்த்து விட்ட ரீசன் வந்து அவன் வெயிட்டை குறைக்கணுங்கிறக்காக தான் சேர்த்து விட்டேன். ஆனால் மாஸ்டர் வந்து இந்த லெவலுக்கு கொண்டு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயும் இந்த பசங்களாம் இவ்வளோ தூரம் போயிட்டு விளாண்டுட்டு வந்ததில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு வந்து மாஸ்டரோட உழைப்பு ப்ளஸ் பசங்களோட அதோட கோஆப்ரேஷனும் இருக்குது.